Hi friends, welcome to our channel Kuttima Novels. இப்போ நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற ஒரு கவிதை பார்க்குறோம். ஸோ நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற அந்த கவிதையை எழுதினவர் வந்து முடியரசன். சரியா? ஸோ முடியரசன் அப்படிங்கிறவர் வந்து எப்படி கவிதை ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா, கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை அப்படின்னு சொல்லி அவரோட கவிதை வந்து ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதை வந்து எழுதினவர் வந்து முடியரசன். ஸோ முடியரசன் அப்படிங்கிறவரோட இயற்பெயர் வந்து துரைராசு. துரைராசுங்கிறது வந்து இயற்பெயர். சிறப்பு பெயர் வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி. திராவிட நாட்டின் வானம்பாடின்னு சொல்லி நம்ம முடியரசனை வந்து சொல்கிறாங்க. இவரோட நூல்கள் வந்து துரைராசு அவரோட பெயரிலேயே ஒரு நூல் எழுதியிருக்காரு. பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. ஸோ இதெல்லாம் வந்து முடியரசனோட நூல்கள். துரைராசு, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. வீரகாவியம், காவியப்பாவை. ஸோ இதில் இருக்க சில அர்த்தங்கள் பார்க்குறோம். மல்லெடுத்த அப்படின்னா வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும் தரும், கழனி வயல், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் கப்பல், ஆழி கடல். இதெல்லாம் வந்து அதில் இருக்கிற சில அர்த்தங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறோம், நானிலம் படைத்தவன் பாடல் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னா புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. இந்த நூல் எழுதினது வந்து முடியரசன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இருக்கிற ஒரு கவிதை வந்து கடலோடு விளையாடு அப்படிங்கிற கவிதை வந்து இருக்குது. இந்த கவிதை வந்து எப்படி இருக்குன்னா ஒரு நாட்டுப்புற பாடலாக இருக்குது. விடிவெள்ளி நம்விளக்கு ஐலசா அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்குது. ஓகேவா? விடிவெள்ளி நம்விளக்கு ஐலசா அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல் வந்து ஒரு நாட்டுப்புற பாடல். இது வந்து நெய்தல் திணையை பற்றி இருக்கு. ஸோ நெய்தல் திணை வந்து நிலம், அதோட நிலம் வந்து கடலும் கடல் சார்ந்த இடமும். மக்கள் வந்து பரதவர் பரத்தியர். பூ, அவங்க யூஸ் பண்ணுற பூ வந்து தாளம் பூ. தொழில் மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல். இதில் இருக்க அர்த்தங்கள், கதிர் சுடர் அப்படின்னா கதிரவனின் ஒளி. இது வந்து இப்போ கூட டிஆர்பியில் கேட்டிருந்தாங்க. கதிர் சுடர் அப்படிங்கிறது கதிரவனின் ஒளி. மின்னல் வரி அப்படின்னா மின்னல் கோடு. அரிச்சுவடி அப்படின்னா அகர வரிசை எழுத்துக்கள், அதான் அரிச்சுவடி. உரைக்கும் மக்கள் தம் களைப்பை மறக்க உற்சாகத்துடன் பாடும் பாடலே நாட்டுப்புற பாடல். ஸோ நாட்டுப்புற பாடல்ங்கிறது ஒரு வாய்மொழி இலக்கியம். ஸோ இதில் இருக்கிற சில டைப்ஸ் பார்ப்போம். என்னென்ன டைப் இருக்கு அப்படின்னா, தாலாட்டுங்கிறது ஒரு நாட்டுப்புற பாடல். விளையாட்டு பாடல்கள் வந்து நாட்டுப்புற பாடல்களில் வருது. ஒப்பாரி நாட்டுப்புற பாடலில் வருது. தொழில் பாடல்கள் அது வந்து நாட்டுப்புற பாடலில் வருது. தொழில் பாடல்களில் ரெண்டு வகை இருக்குது. ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டு, ரெண்டு வகை இருக்குது. தொழில் பாடல்களில் ஏற்றப்பாட்டு, ஓடப்பாட்டுன்னு ரெண்டு வகை இருக்குது. ஸோ இந்த பாடல்கள் எல்லாமே வந்து நாட்டுப்புற பாடல்கள். ஸோ இந்த கடலோடு விளையாடு அப்படிங்கிற அந்த பாடல் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா சு சக்திவேல் அப்படிங்கிறவங்க வந்து தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற நூல்லேருந்து எடுத்திருக்காங்க. சு சக்திவேல் அப்படிங்கிறவங்க வந்து நாட்டுப்புற இயல் ஆய்வு அப்படிங்கிற ஒரு நூலை வந்து தொகுத்திருக்காங்க. அதில் இருக்கிற இந்த பாடல் வந்து அதுலேருந்து எடுத்திருக்காங்க. சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து வளரும் வணிகம் அப்படின்னு சொல்லி ஒரு உரைநடை பகுதி இருக்குது. அதை பற்றி பார்ப்போம். வணிகம் அப்படிங்கிறது ஒரு பொருளை பிறரிடமிருந்து வாங்குவதும் விற்பதும், அதுதான் வணிகம். வணிகர் அப்படிங்கிறவர் வந்து பொருட்களை விற்பவர், நுகர்வோர் வந்து பொருட்களை வாங்குபவர்கள். ஃபர்ஸ்ட் வந்து பண்டமாற்று வணிகம் வந்து நமக்கு இருந்துச்சு. நம்மிடம் கூடுதலாக இருக்கும் பொருளை கொடுத்து நமக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்வது தான் எனது பண்டமாற்று வணிகம். வணிகத்தின் வகைகள் ரெண்டு வகைகள் இருந்திருக்கு. தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம். இந்த ரெண்டு வகையுமே வந்து என்னது வணிகத்தின் வகைகள். வணிகர்கள் பொருட்களை குழுவாக எடுத்து செல்வார்கள். அந்த குழுவை வணிக சாத்து என்பர். பொருளை வந்து குழுவாக எடுத்துட்டு போவாங்க. அந்த குழு பேர் என்னது? வணிக சாத்து அப்படின்பாங்க. சரியா? துறைமுக நகரங்கள் வந்து பட்டினம் என்றும் பாக்கம் என்றும் அழைக்கப்பட்டன. தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகம் பூம்புகார். ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டின் தலை சிறந்த துறைமுகமாக வந்து இருந்தது வந்து பூம்புகார். வணிகம் வந்து தனிநபர் வணிகமாக இருந்திருக்கும். நிறுவன வணிகம், ரெண்டு டைப்பாக வந்து வணிகம் வந்து இருக்கு. சரியா? தனிநபர் வணிகமும் இருக்கு, நிறுவனமாக வணிகம் பண்றவங்களும் இருக்கு. தமிழகத்தில் இருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள், இங்கேருந்து என்னென்ன ஏற்றுமதி செய்கிறாங்கன்னு பாருங்க. தேக்கு, மயில் தோகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு, இதெல்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள். இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் வந்து சீனாலேருந்து பட்டு, கற்பூரம், கண்ணாடி வந்து இறக்குமதி பண்ணியிருக்காங்க. கண்ணாடி வந்து சீனாலேருந்து வந்திருக்கு, கற்பூரம் சீனாலேருந்து வந்திருக்கு. குதிரைகள் அரேபியாவிலேருந்து குதிரைகள் இறக்குமதி செஞ்சுருக்காங்க. வணிகத்தின் நேர்மை பற்றி சில பாடல்கள் வந்து நமக்கு இருக்கு. அந்த என்னென்ன குறள் வந்து சொல்லுதுன்னு பார்க்கலாம். வணிகத்தின் நேர்மை. வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின். இது வந்து திருக்குறள்ல இருக்கு வணிகத்தின் நேர்மை பற்றி. சரியா? வாணிகம் செய்வாருக்கு வாணிகம் பேணி பிறவும் தம்போல் செய்யின் அப்படிங்கிறத சொல்றது வந்து திருக்குறள். அடுத்து பட்டினப்பாலை அப்படிங்கிற நூல்ல வந்து என்ன இருக்கு அப்படின்னா, நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்கு. பட்டினப்பாலையில நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படிங்கிற ஆரம்பிக்கிற அந்த பாடல் வந்து வணிகத்தை பத்தி சொல்லுது. அடுத்து இன்னொரு பாடல் வந்து கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைபடாது, இதுவும் வணிகத்தை பத்தி பட்டினப்பாலையில சொல்ற ஒரு பாடல். சரியா? நெக்ஸ்ட் வந்து இணைய வழி வணிகம். இணைய வழி வணிகம் வந்து கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்க நேரம் இல்லாதவர்களுக்கு உதவுகிறது. இப்போ நம்ம வந்து அடிக்கடி ஆர்டர் பண்றோம் இல்லையா, மீஷோல இருந்து, ஃப்ளிப்கார்ட், அமேசான், அதெல்லாம் இணைய வழி வணிகம்.
நெக்ஸ்ட்டு வந்து வணிகத்தை பற்றி என்ன இருக்குது அப்படின்னா, நற்றிணையில் ஒரு பாடலில் வந்து வணிகத்தை பற்றி எப்படி இருக்குது அப்படின்னா, தன்னாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாடு உப்பின் கொள்ளை சாற்றி அப்படின்னு ஆரம்பித்து உமணர் போலும் அப்படின்னு முடிகிற ஒரு பாடல் வந்து வணிகத்தை பற்றி சொல்லியிருக்கு. அது வந்து நற்றிணையில் இருக்குது. பாலோடு வந்து கூழோடு பெயரும், அது வந்து குறுந்தொகையில் இருக்கு. பாலோட வந்து கூழோட போங்க. அடுத்து பொன்னோடு வந்து கரியோடு பெயரும், இது வந்து அகநானூறுல இருக்கு. சமன் செய்யின் சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. இது வந்து திருக்குறள். திருக்குறள் வந்து இதுலையும் வணிகத்தை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொரு பால் கோடாமை சான்றோர்க்கு அணி. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா ஒரு இலக்கண பகுதி பார்க்க போகிறோம். ஸோ இலக்கண பகுதியில் நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் வந்து சுட்டு எழுத்துக்கள். சுட்டு எழுத்துக்கள் வந்து 3 எழுத்துக்கள் இருக்குது. அ, இ, உ. இந்த மூணுமே வந்து சுட்டு எழுத்துக்கள். உ என்னும் சுட்டெழுத்து இப்பொழுது சுட்டாக பயன்படுத்தப்படுவதில்லை. உ அப்படிங்கிற சுட்டெழுத்து வந்து முன்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணலை. இப்போ வந்து நம்ம ஆ, இ மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். அது, இது, அவன், இவன், அவள், இவள், இந்த மாதிரி சுட்டு எழுத்துக்கள் வந்து ஆ, இ தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணுறோம். ஊ வந்து முன்னாடி யூஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ நம்ம யூஸ் பண்ணலை. சரியா? ஸோ எடுத்துக்காட்டு வந்து என்ன சொல்லணும்னா, அங்கு, அவன், அந்த, இங்கு, இவள், இந்த, இது எல்லாமே வந்து ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. அதனால இந்த ரெண்டு எழுத்துக்கள் வந்து என்னது? சுட்டு எழுத்துக்கள். அகச்சுட்டு. சுட்டெழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை, அதுதான் அகச்சுட்டு. இந்த எழுத்துக்கள்லாம், இந்த வார்த்தைகள் அதோட எடுத்துக்காட்டுகள். அவன், இவன், அது, இது. இதில் ஆ, இ அப்படிங்கிற அந்த ரெண்டு எழுத்தை எடுத்துட்டோம்னா வன், வன், தூ, தூன்னு வரும். அது வந்து மீனிங் தராது. ஸோ அதனால அது வந்து அகச்சுட்டு அப்படின்னு சொல்கிறோம். சுட்டெழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. ஸோ சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டுப்பொருளை தருவது அகச்சுட்டு எனப்படும். புறச்சுட்டு அப்படின்னா சுட்டெழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தரும், அதுதான் புறச்சுட்டு. அவ்வானம், இம்மலை, இந்நூல். இது வந்து வானம், மலை, நூல் அப்படின்னு வந்து நமக்கு வந்து பொருள் கிடைக்கும். ஸோ அதுதான் வந்து என்னது? புறச்சுட்டு. சுற்றெழுத்துக்கள் பொருளின் வெளியே நின்று சுட்டுப்பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். சரியா? இதுதான் வந்து அகச்சுட்டு, புறச்சுட்டு. அடுத்து என்ன இருக்குன்னா அண்மை சுட்டு. அண்மை சுட்டுனா பக்கத்தில் இருக்கிறது.
இச்சொற்கள் நம் அருகில் உள்ளவற்றை சுட்டுகின்றன. ஸோ அதுதான் அண்மை சுட்டு. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு இதெல்லாம் அண்மை சுட்டு. சேய்மை சுட்டு அப்படின்னா தூரத்தில் இருக்கிறது, கொஞ்சம் தூரத்தில் இருக்கிறது. இச்சொற்கள் தொலைவில் உள்ள பொருட்களை சுட்டுகின்றன. அவன், அவர், அவள், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் தொலைவில் இருக்கிறத சுட்டுகின்றன. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உ என்ற சுற்றெழுத்து அக்காலில் பயன்படுத்தப்பட்டது. உது, உவன் ரெண்டுக்கும் நடுவில், அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட உ என்ற சுற்றெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. அதுதான் உது, உவன். சுட்டு திரிபு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ சுட்டு திரிபு அந்த இந்த அப்படிங்கிறது வந்து சுட்டு திரிபு. அம்மரம் இவ்வீடு அப்படிங்கிறது புறச்சுட்டு. இதில் அந்த மரம் இந்த வீடு என்று மாற்றம் பெற்று திரிந்து சுட்டு பொருளை தருவது சுட்டு திரிபு ஆகும். ஸோ அந்த இந்த அம்மரம் இவ்வீடுன்னு நம்ம சொல்லலாம். அது வந்து புறச்சுட்டு. அது நம்ம எப்படி சொல்கிறோன்னா அந்த மரம் இந்த வீடுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதனால் அந்த இந்தங்கிறது திரிந்து வருவதால் அது வந்து சுட்டு திரிபு ஆகும். இங்கு இம்மலர் அண்மை சுட்டு. இந்த மலரை பார், அந்த மலர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா அது வந்து சுட்டு திரிபு. சரியா? அண்மை அம்மலர்ங்கிறது சேய்மை சுட்டு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வினா எழுத்துக்கள். ஸோ இவ்வளோ சுற்று எழுத்துக்கள் பார்த்து இப்போ வினா எழுத்துக்கள் பார்க்குறோம். வினா எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலிலும் இறுதியிலும் இடம்பெறும். ஓகே, முதலிலும் இறுதியிலும் இடம்பெறும் வந்து வினா எழுத்துக்கள். ஃபர்ஸ்ட் வந்து வினா எழுத்துக்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஏ அப்படிங்கிறது குறில் எழுத்து, ஒரே ஒரு குறில் எழுத்து தான் வினா எழுத்துல இருக்குது, அது வந்து ஏ. யா, ஆ, ஓ, ஏ இதெல்லாம் நெடில் எழுத்துக்கள், இதெல்லாம் வினா எழுத்துக்கள். சரியா? ஸோ வினா எழுத்துக்களில் வந்து 4 எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்துக்கள், ஒரே ஒரு எழுத்து வந்து குறில் எழுத்துக்கள். ஏ, யா, ஆ, ஓ, ஏ இதெல்லாம் வந்து வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் முதலில் வருபவை ஏ, யா, இது ரெண்டுமே வந்து முதல்ல வரும். எங்கு, யாருக்கு. ஓகே, இது வந்து வினா எழுத்துக்கள் முதல்ல வரும். இறுதியில் வருபவை ஆ, ஓ, பேசலாமா, தெரியுமோ, இது ரெண்டுமே வந்து வினா எழுத்துக்கள் வந்து பின்னாடி வருது, கடைசியில் வருது. முதலிலும் வரும் இறுதியிலும் வரும்னா ஏ, ஏன், நீதானே, இது ரெண்டுமே இந்த எழுத்து ஏ அப்படிங்கிறது வந்து முதல்லையும் வரும் பின்னாடியும் வரும். சரியா? ஸோ இதில் ரெண்டு டைப்ஸ் இருக்குது, அகவினா, புறவினா. அகவினா அப்படிங்கிறது வினா எழுத்தை நீக்கினால் பொருள் தருவதில்லை, சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருவது அகவினா. எடுத்துக்காட்டு எது, யார், ஏன், இது வந்து அகவினா. இதில் வந்து ஏ, யா, ஏ கட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து மீனிங் தராது. இப்போ புறவினா அப்படிங்கிறது ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினால் அது பொருள் தரும்.
ஸோ சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவது புறவினா. அவனா, அதில் ஆ நம்ம நீக்கிட்டோம்னா அவன்னு வந்துடும். ஸோ மீனிங் வரும். வருவானோ அப்படிங்கிறதுல ஓ நீக்கிட்டா வருவான் அப்படின்னு வந்துடும். அப்போ மீனிங் வரும். சரியா? ஸோ அது வந்து புறவினா. வினா எழுத்துக்கள், வினா சொற்கள். ஸோ சில வினா சொற்கள் நம்ம வந்து பார்க்குறோம். எங்கு, யாருக்கு, உனக்கா, பெரியவர்களுக்கா, ஏன், இல்லையோ, ஆடைதானே, இதெல்லாம் வந்து நம்ம சில வினா சொற்கள் நம்ம எடுத்துக்காட்டு பார்க்குறோம். Okay friends, keep supporting. Next topic வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டாபிக் வந்து பாரதம் அன்றைய நாற்றங்கால்னு சொல்லி ஆரம்பிக்குது. அதை வந்து நம்ம அடுத்த டாப்பிக்கில் நம்ம வந்து பார்க்கலாம். Thank you friends, keep supporting.